இன்னைக்கு நம்ம குளிக்க எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அதிசய கிணறு. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஈத்தாமொழி வழியாக தான் வந்துட்டு இருந்தோம். ஈத்தாமொழிலேருந்து ஒரு காட்டு ரூட்டில் வந்தோம். அந்த காட்டு ரூட்டு முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா, ஈத்தாமொழி மெயின் ரோடு, அதில் பூபதி அப்படின்னு ஒரு போர்டு இருந்து, அதில் ரைட் சைடு உள்ளே ஏறணும். ரைட் சைடு உள்ள நேராக போகணும். கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர் போல் உள்ளே போக வேண்டியிருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இடம் வரும். அதில் ரைட்டு உள்ளே எடுக்கணும். ரைட்டு நேராக உள்ளே எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு தும்பு கம்பெனி வேறு இருக்கும். அதில் இருந்து ஒரு சின்ன ஒரு ஒத்தடி பாதை போல் தான் ஒன்று கிடக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு இடம் சின்னதாக இருக்குன்னு. இந்த ஒத்த வழி பாதையில் தான் நாங்கள் புல்லட் எடுத்துகிட்டு கொட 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 கொடன்னு குடஞ்சிட்டு போயிட்டே இருந்தோம். இப்படி ஒரு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் போல் ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒத்தையடி பாதையிலேயே தான் வரோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அதிசய கிணறுக்கு நாங்கள் வந்துட்டோம். இங்கே அதிசய கிணறை பார்த்த உடனே நம்ம ஜாலியாக தான் இருந்துச்சு. நம்ம அண்ணன் வேறு சட்டையை உடனே கலத்திக்கிட்டு ஒரு டான்ஸை போடன்னு போட்டார்.
இன்னைக்கு கூட்டம் கொஞ்சம் குறவுதான் மித்ரா.
தண்ணி எல்லாமே கண்ணாடி போல தான் மக்கா இருக்கும். நீங்கள் வந்து குளிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஈத்தாமொழியிலேருந்து வாங்க. ஈத்தாமொழிலேருந்து உங்களுக்கு இடம் தெரியல அப்படின்னா அதில் பக்கத்தில் யார்கிட்டயா கேட்டு வாங்க. கண்ணாடி குளத்துக்கு எப்படி போகணும்னு கேட்டாலே சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா அதிசய கிணறு நீ கேட்டாலும் சொல்லுவாங்க.
அதிசய கிணறு
இடம் சூப்பராகவே இருக்கும். குளிச்சு என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்க.
ஆடன்னா நல்லா ஆடிக்கலாம் ஜாலியாக. பாட்டு போட்டு ஆடணும் இல்லை பாருங்க. இனி உள்ள சாடி குளிக்க போகிறோம்.
மேல இருந்து ஒரு குரங்கு வேற உள்ள சாடிட்டு கிடக்கு. எந்த குரங்குன்னு தெரியல. சாடின்னு பாருங்க, அவன் உள்ள போறது வரைக்கும் நீட்டாக தெரியுது.
ஆமா, இது ஆழம் குதிரா. மேல வந்துட்டா அதுல ஒரு கல் கிடக்குற எல்லாம் வரோம். போய் அதுல இருந்து பாரு.
இது இந்த அத்தம் என்ன அடகு கல்லு?
இல்லடா.
என்ன அடகு? ஆ, அதான் அதான் அதான். கியா பிரபு?
ஆ சேடம் சேடவை வீடியோ எடுத்தாச்சு.
அரை பிடி கிடையாது. நீ லேட்டா வந்தனால உனக்கு ஒரு பிடி கிடையாது.